Welcome to Sethu Chithra kitchen. Ration அரிசியில் இப்படியெல்லாம் கூட செய்யலாமா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு பாருங்கள், அப்போ தான் தெரியும் இதோடைய டேஸ்ட்டு. அவ்வளோ சூப்பரான ரெசிபி இது. இது கர்நாடகாவில் வந்து பத்தா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ரெசிப்பியை. இதுக்கு வந்து ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அதை எப்படி வாஷ் பண்ணணும் அப்படின்றத நான் போன வீடியோலேயே நான் சொல்லிட்டேன். அது உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து சுட தண்ணி அதுதான் போட்டு மூடி வைக்க போகிறேன். நீங்கள் வந்து திடீர் விருந்தாளி வந்துட்டாங்க அப்படின்னு அப்படின்னா இந்த அரிசிலாம் ஊற வைக்கணும்னா எப்படி இருந்தாலும் ஒன் ஹவர் அப்படி ஆகும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பத்து நிமிஷத்துலேயே சட்டுன்னு ஊறிடும். நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் பார்த்தா அந்த அரிசி நல்லா ஊறி இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு அந்த அரிசியை இதில் நான் சேர்த்துடுறேன். இதுக்கு வந்து ஒரு பாதி வெங்காயம் இருந்தால் போதும். இந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மிளகு ஒரு ஸ்பூன், சோம்பு சோம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் தான் போடுறேன். தேங்காய் துருவலை இதில் நான் சேர்க்குறேன். இப்போ சோம்பு வாடை எனக்கு பிடிக்கல அப்படின்றவங்க சோம்பை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டு தான் அரைக்கணும். சோம்புக்கு பதில் ஓமம் இல்லைன்னா ஜீரகம், உங்களுக்கு எந்த வாசனை பிடிக்குமோ அதை போட்டுக்கோங்க. நான் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இதை வந்து வேறு ஒரு கிண்ணத்தில் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இது வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு அந்த ஊற வைக்கிற டைம் தான், மற்றபடி அரைச்சி கட கட கடன்னு இதை செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரிசி மாவு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அதாவது இது சப்பாத்தி மாவு வர அளவுக்கு கொஞ்சம் அப்படி கெட்டிமாக பிசைஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் அரிசி மாவை கொஞ்சம் சேர்த்து அப்படி பிசைஞ்சுக்கோங்க. இது பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு வர அளவுக்கு அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து அரை கப்பு அரிசி மாவு நான் இதில் விட்டேன். இது வந்து பாதாம் இலை. நீங்கள் வந்து வாழை இலை அப்படி இல்லைன்னா இல்லை இந்த பால் கவர் அந்த மாதிரி ஒரு கவர் வச்சு அது ஒட்டக்கூடாது இந்த மாவு, அதில் வச்சு தட்டிக்கங்க. இந்த இலையில நான் லைட்டாக எண்ணெயை தடவிட்டேன். எண்ணெயை தடவிட்டு இந்த மாவை அப்படி இதை பாருங்கள் தட்டினேன். தட்டி இதை எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா காயணும். ஆனால் இதுக்கு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி இருக்கணும். அதில் இதை தட்டி வச்சுக்கிறத அதில் போடுங்க. எப்படி பூரி மாதிரி சூப்பராக எழும்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா பூரி மாதிரி உப்பலாக வந்திருக்கு. இதை சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கினே இருக்கணும் போல் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா மணமாக இருக்கும். ரேஷன் அரிசி இல்லையா இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்பவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த நல்லா உப்பி வருது பாருங்கள். அது கொஞ்ச நா கொஞ்சம் நேரம் இருந்தால் கூட அப்படியே உப்பி தான் இருக்கும்.
இப்போ எண்ணெய்லாம் சலசலப்பெல்லாம் அடங்கிடுது. நல்லா பொரித்து எடுத்துட்டேன். இப்போ அடுத்தது இப்போ நான் போடுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எவ்வளோ இது பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது சட்டுன்னு கட கட கடன்னு செஞ்சிடலாம். இப்போ திடீர்னு விருந்தாளி வந்துட்டாங்க, உங்களை எதுவுமே செய்ய செய்ய டைம் இல்லை அப்படின்றவங்க இதை சட்டுன்னு செய்யலாம். அப்புறம் ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு வந்து தொட்டுக்க உங்களுக்கு என்ன இஷ்டமோ அதை செய்யலாம். ஏதாவது சட்னி, தக்காளி சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. அப்புறம் புதினா சட்னி கூட ஏ ஒன்றா இருக்கும். இந்த வாசனைக்கும் அந்த நான் சோம்பு சேர்த்துருக்கேன், அது சாப்பிடும்போது அந்த வாசனை அவ்வளோ சூப்பராக அவ்வளோ நல்லா இருந்தது. சோம்பு பிடிக்காதவங்களுக்கு நான் வேறு ஒரு ஆப்ஷன் சொல்லியிருக்கேன், அது அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. சூப்பரான பூரி ரெடி ஆகிடுது. இதை ஒன்ஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, அப்படி இருக்கும் இந்த டேஸ்ட்டு. நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் உங்களுக்கு வந்து இதை பிச்சு காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக எப்படி அந்த பஃப்னு இருக்கிறது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து அது சுருங்காது, அப்படியே தான் இருக்கும். இதை நான் கட் பண்ணி காட்டுறேன். நல்லா அந்த ரெண்டு லேயரில் ரெண்டு லேயர் பேக்கெட் மாதிரி அப்படி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். பிச்சிட்டேன் பாருங்கள், இப்போ சூப்பராக இருக்குது. இதை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.